அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூவிழுங்கி விநாயகர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தில் திருச்சிற்றம்பலத்தில் ஸ்ரீ புராதவனேஸ்வரர் சுவாமி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலுக்கு வலதுபுறம் சன்னதியில் விநாயகர் இருக்குங்க. அந்த விநாயகரோட பேரு தான் பூ விழுங்கும் விநாயகர்னு சொல்லலாங்க. அந்த பூ விழுங்கும் விநாயகரை தங்களோட காரியங்கள் நிறைவேற மக்கள் அனைவரும் பக்தர்கள் வந்து தங்களோட காரியங்கள் நிறைவேற வேண்டிக் கொண்டு பூ விழுங்கும் விநாயகரோட இரு செவிகளிலும் உள்ள துவாரங்களில் பூக்களை செ சொருகி வைப்பாங்க. அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்றால் செவியின் துவாரங்களில் செருகிய பூ வந்து உள்ளே சென்றிடும். காரியங்கள் நிறைவேறாது அப்படின்னா செவிகளில் வைத்த பூக்கள் வந்து அப்படியே இருக்குன்னு சொல்லலாங்க. இது இன்னும் நடந்து வருகிறதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் பூ விழுங்கி விநாயகர் பற்றி முழு தகவல்களை பார்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தளத்தில் பூவிழுங்கி விநாயகர் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. பெரிய நாயகி அம்மன் சன்னதியில் வலதுபுறம் சிறு விநாயகர் சிலை இருக்குங்க. இதற்கு தான் பூவிழுங்கி விநாயகர்னு சொல்லலாங்க. பக்தர்கள் வந்து தங்களோட வேண்டுதலை நிறைவேற மனதார பிரார்த்தனை செய்து அவரோட காது துவாரத்தில் அந்த பூவை வந்து துவக்கி வைப்பாங்க. தங்கள் நினைத்த காரியம் கைகூடும் அப்படின்னா விநாயகர் காதில் வைத்த பூ வந்து உள்ளே சென்றிடும். ஒருவேளை பூ தாமதமாக சென்றால் காரியமும் தாமதமாக ஆகப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் காரியங்கள் நிறைவேறாது அப்படின்னா செவிகளில் வைக்கப்பட்ட பூ வந்து அப்படியே இருக்குன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் அனுபவத்தால் இந்த உண்மையை அறிந்ததாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாம். வளமான பாரம்பரியம் கொண்ட நம்ம நாட்டில் எண்ணற்ற கோயில்கள் இருக்குங்க. ஆனால் ஒரு சில கோயில்கள் தனிச்சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. பல வினோத செயல்கள் நடைபெறும்னு சொல்லலாம். தலங்களும் பல இருக்குன்னு சொல்லலாம். நம்ம எந்த கோயிலுக்கு சென்றாலுமே நம்ம முதல்ல விநாயகர் வழிபட்டுட்டு தாங்க அடுத்த கடவுளை வழிபட நாங்கள் ஆரம்பிப்போம். அந்த மாதிரி விநாயகர் ஏன் முதல்ல வணங்குறாங்க அப்படின்னா விநாயகர் வந்து யாருமே நம்மளுக்கு மேலே இல்லை அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வணங்கிட்டு அடுத்த கடவுளுக்கு நம்ம போகிறது வழக்கமாக இருக்குங்க. பல்வேறு வகையான சிறப்புகளை கொண்ட விநாயகருக்கு பிள்ளையாறு, கணபதி, ஆனைமுகன் என்ற பல பெயர்களும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. விநாயகரை நம்ம முழுமுதற் கடவுளாக வழிபடணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சைவ சமயத்தோடும் வைணவ சமயத்தோடும் ஒன்றிணைந்து வைணவர்கள் விநாயகரை தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு அழைக்கிறதா சொல்லப்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இவரை கணங்களின் அதிபதி என்பதால் கணபதி என்றும், யானையின் முகத்தினை கொண்டிருக்கிறதுனால யானை முகன் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. விநாயகர் வந்து இந்து கடவுளான சிவன், பார்வதி ஆகியோரோட பிள்ளையாகவும் முருகன் அப்படிங்கிற கடவுளோட அண்ணனாகவும் சொல்லப்படுறாருன்னு சொல்லலாங்க.
சிவன் மற்றும் பார்வதி அவர்களோட மகன்தான் விநாயகர்னு சொல்லலாங்க. சிவபெருமான் வந்து கபிலாயம் வந்து கொண்டிருந்தாரு. அதை அறிஞ்ச பார்வதி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக பார்த்துட்டு இருந்தாங்க. அவரை வரவேற்கும் முன்பாக தாயார் வந்து நினைச்சாருன்னு சொல்லலாங்க. அப்போது நந்தி இல்லாததால அங்கு வாயிற்காவலர் யாரும் இருக்கவில்லை. எனவே நாம் பார்வதி தாம் குளிக்கும் முன்னாடி மஞ்சள் விழுவதால் ஒரு சிறுவனை செஞ்சு அதுக்கு வந்து உயிர் கொடுத்தாங்க. அவனுக்கு விக்கினங்களை தீர்ப்பவன் அப்படின்னு பெயரும் விநாயகர் என்ற பெயரும் சூட்டினாங்க. மேலும் தான் வந்து தயாராகி வரும் வர ஒருவரை ஒருவரையும் உள்ளே அனுமதிக்க வேணாம் அப்படின்னு விநாயகரிடம் சொன்னாங்க. விநாயகரும் அவ்வாறே செய்வதாக வாக்களிக்கிறாங்க. பிறகு கபிலாயம் வந்தடைந்த சிவபெருமானை விநாயகர் வந்து உள்ளே செல்ல அனுமதிக்கலை. இதனால் கோபமான சிவபெருமான் வந்து தன் திரிசூலத்தால் விநாயகரோட தலையை கொய்தாரு. பிறகு நடந்ததை அறிந்து கோபம் கொண்ட பார்வதி பிரபஞ்சத்தையே அழிக்க முடிவெடுத்தாரு. அவ்வாறு செய்ய வேண்டாம் அப்படின்னு பிரம்மர் வந்து வேண்டிக் கொண்டாரு. அதற்கு பார்வதி விநாயகரை உயிர்தெழச் செய்ய வேண்டும் மற்றும் விநாயகரையே அனைவருக்கும் முழு முதற் கடவுளாக வணங்க வேணும் அப்படின்னு கட்டளை போட்டாங்க. அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் வந்து வடக்குல தலை வைத்து இறந்த நிலையில படுத்திருக்குமாறு முதல்ல தென்படும் உயிரினத்தோட தலையை கொய்து எடுத்து வருமாறு சிவகணங்களை அனுப்பினாரு. அதன்படி சிவகணங்கள் கஜாசுரனின் தலையுடன் திரும்பி வந்தாரு. அதை விநாயகரின் உடலோடு பொருத்தினாரு. பிரம்மதேவர் பிறகு விநாயகருக்கு உயிரளித்தாரு. சிவபெருமான் அவனுக்கு முழுமுதற் கடவுள் என்ற பட்டமும் கணங்களுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால கணபதி என்ற பெயரும் சூட்டி வணங்குறாங்க. பூவிழி விநாயகரை நம்ம பார்க்கறது ரொம்ப ஒரு சிறப்புன்னு சொல்லலாங்க. அந்த பூவிழி விநாயகரோட காதில் வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு பூ வைக்கிறாங்க. அது பாருங்க, நல்லது நடக்கும் அப்படின்னா உடனே நடக்கும் அப்படின்னா உடனே அந்த பூவை வந்து அந்த விநாயகர் விழுங்கிடுவார். ஆனால் கொஞ்சம் தாமதமாக நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக அந்த பூ வந்து கா உள்ளே விழுங்கிடும். ஆனால் வந்து எதுவுமே நடக்காது அப்படின்னா அந்த வைத்த பூக்கள் வந்து அப்படியே இருக்கும். பூவிழுங்கி விநாயகருக்கு நம்ம நந்தியாவட்டம் மலரை வந்து காம்பை கிள்ளிட்டு நமக்கு நடக்க வேண்டிய காரியங்களை நம்ம மனதில் நினச்சிக்கிட்டு விநாயகரோட ரெண்டு காதுகள்லையும் நம்ம மலரை வச்சா நினைத்த காரியம் உடனடியாக நடக்கும் அப்படின்னா அந்த பூ உள்ளே போரிச்சு பாருங்க, நீங்களே இந்த கண்குளிர பார்க்க முடியும்னு சொல்லலாங்க. இரு காதுகளிலும் மறை வச்சுட்டு அந்த நினைச்ச காரியம் உடனடியாக நடக்கும் அப்படின்னா அந்த பூ வந்து அந்த காது வழியாக உள்ளே போயிருன்னு சொல்லலாங்க. நம்ம நினச்ச காரியம் கொஞ்சம் தாமதமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து பூ கொஞ்சம் தாமதமாக அந்த காதின் வழியாக உள்ளே போகும்னு சொல்லலாங்க. பூ உள்ளே செல்லாமல் காரியம் நடைபெறாது அப்படின்னு நினை அப்படின்னா அந்த பக்தர்களோட நம்பிக்கையாக இருக்குன்னு சொல்லலாங்க. பூவை விழுங்க பக்தர்களுக்கு நல்வழி காட்டுவதில்லை. இவரை பக்தர்கள் பூ விழுங்கி விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் விநாயகர் சிலை ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. பெரிய நாயகி அம்மன் சன்னதியில் வலதுபுறம் சிறு விநாயகர் சிலை இருக்குன்னு சொல்லணும்.
அதே மாதிரி இதற்கு பூவிழுங்கி விநாயகர் அப்படின்னு பேரு பார்த்தங்க. பக்தர்கள் வந்து தங்களோட ம வேண்டுதலை நிறைவேற மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அவரோட காது துவாரத்தில் அந்த பூவை வந்து வைக்கிறாங்க. அது ஒரு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததான்னு சொல்லலாங்க. ஒருவேளை அந்த பூ வந்து உடனே விழுங்கிட்டா சீக்கிரமாக அந்த காரியங்கள் நடக்குன்னு பார்த்தோம். அந்த பூ வந்து கொஞ்சம் லேட்டாக அந்த க பூ விநாயகர் விழுங்குனா அது கொஞ்சம் தாமதமாகும்னு நினைக்கலாம். அதே மாதிரி நம்ம வைத்த பூக்கள் அப்படியாக இருந்தால் வந்து அது வந்து நல்ல கொஞ்சம் காரியங்கள் நடக்காது அப்படின்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மக்கள் அனைவருமே ரொம்ப ஆச்சரியத்தோடு அந்த கோயிலுக்கு சென்று என்ன நடக்க வேண்டும் அப்படின்னாலும் முதல்ல அந்த கோயிலுக்கு சென்று நம்ம அந்த வேண்டுதல்களை வைத்து அந்த காரியங்களை நம்ம நினச்சிட்டு வாக்கு வச்சா அது கரெக்டான ஒரு இதை சொல்லுங்க. இந்த உலகத்தில் பல அதிசயங்கள் நடந்ததாக இருந்தாலும் எப்போது என்ன நடக்க போகுது அப்படின்னு யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லலாங்க. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற வாதம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது போன்ற அதிசயங்களை நிகழ்த்தும் வினோதங்களையும் வினோத தலங்களையும் உண்டுன்னு சொல்லலாங்க. பிள்ளையார் வந்து பால் குடித்தாரு, அம்மன் கண் திறந்தாரு என்று ஏகப்பட்ட வதந்திகள் வந்து மறைஞ்சாலும் இன்றும் இந்த கலியுகத்தில் சில புராண கோயில்கள் இருக்குதுன்னு தாங்க சொல்ல முடியும். அதே மாதிரி விழி பிதுங்கி நிற்கும் நிலையையும் நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இறைவனோட சக்தியின்றி நான் அந்த உலகில் அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை மற்றவங்ககிட்ட சொல்லி பகிர்ந்துட்டு இருக்கிறத விட அதை இறைவன்கிட்ட நம்ம முறையாக கோயிலுக்கு சென்று நம்ம வழிபட்டா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பிரச்சனைகளை கொடுப்பதும் அவரே, அதை தீர்க்க வழிகாட்டுபவரும் அவருன்னு சொல்லுங்க சொல்லலாங்க. இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஒருவிடம் நம்ம குறைகளை கூறினா உடனே அது பத்து பேருக்கு வேகமாக பரவி இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை ஆண்டவன்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டா அவரு பார்த்துக்குவாருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை என்ற கிராமத்தில் திருச்சிற்றம்பலத்தில் புராதனேஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தங்க. இங்குள்ள சிவபெருமானுக்கு பழமை வான வனநாதர் என்றும் பேரும் இருக்குங்க. அன்னை பெரிய நாயகியாக காட்சி அளிக்கிறாள். இவருக்கு வஸ்திரம் சாற்றி அபிஷேகம் செய்தால் திருமணம் கைகூடும், குழந்தை வரம் கிட்டுன்னு சொல்லலாங்க. இங்கிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் யமன் வயல்வெளியில மூலதராக தனி கோயிலில் வீற்றிருப்பு சிறப்பம்சமாக இருக்கிறாருன்னு சொல்லலாங்க. இது இடது பழங்காலத்தில் காட்டுப்பகுதியாக இருந்தால் புராதன வனேஸ்வரர் என்று பேர் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல நெடுங்காலமாகவே சிவபெருமான் ஆழ்ந்த தவம் செய்து கொண்டிருந்த போது அசுரர்களின் அட்டகாசம் அதிகமானது. அவரோட தவத்தை கலைக்க வேண்டி தேவர்களும் முனிவர்களும் பார்வதி தேவிகிட்ட சொன்னாங்க. பார்வதி தேவியோ மன்மதனை அழைத்து வருமாறு கோரி கோரிக்கையிட்டாங்க. மன்மதன் வந்து ஈசன் மீது மலர்கண்ணை தொடுத்தான். அதனால தவம் கலைத்தாரு ஈசன்.
இதனால் வந்து அந்த இடம் பூவனம் அப்படின்னு பேரும் வந்ததுன்னு சொல்லலாங்க. பாதியில் தவம் கலைஞ்ச ஈசன் வந்து தமது மூன்றாவது கண்ணை திறந்தார். இதனால் மன்மதன் சாம்பலாக பெற்றான். எனவே அவ்வூர் மன்மதப்பட்ட ஊர் என்று அழைக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. பார்வதி தேவியும் தேவர்களுக்கு ஈசனின் மன்மதன் செய்த காரியத்திற்கு தாங்களே பொறுப்பு என்பதையும் அவனை மீண்டும் உயிர் கா காக்குமாறு வேண்டிக் கொண்டாங்க. அவர்களோட வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் வந்து மன்மதனோட சாம்பல் மீது பால் தெளித்தாரு. மன்மதனும் உயிர் பெற்றான். இந்த இடம் பாலத்தளி என்று அழைக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலில் இந்த நிகழ்வுக்கு சான்றாக இன்றும் காமன் கொட்டல் என்ற இடத்துல காமன் பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலில் இருக்கும் விநாயகர் சன்னதியில தான் பூவிழுங்கி விநாயகர் அருள் பாலித்து கொண்டிருக்காருன்னு சொல்லலாங்க. இந்த விநாயகரிடம் நாம் வேண்டுதல்களை மனதில் நினைத்து அவரது காது துவாரத்தில் நம்ம பூவை வச்சுட்டு அப்படி நாம் என்ன என்ன நினைத்து பூவை வைக்கிறோமோ அந்த வேண்டுதல்கள் வந்து உடனே நிறைவேற வேண்டும் அப்படின்னா பூ வந்து விநாயகர் வந்து விழுங்கிடுவாங்க என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. அப்படி விழுங்காமல் இருந்தால் நினைச்ச காரியம் தடைபடுன்னு சொல்லலாங்க. நிறைவாரது என்று அர்த்தம்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம பூவிழுங்கி விநாயகரை பற்றி முழுமையாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.